ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் லைஃப்பை பார்த்து பார்த்து பெர்ஃபெக்டாக கொண்டு போனாலும் நமக்கு ஒரு அஞ்சு பேர் கண்டிப்பாக எதிரி இருப்பாங்க. அவங்க யார், அவங்கள எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி கொண்டு வர்றது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு பேரை மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு எந்த ஒரு எதிரியுமே நம்மளோட லைஃப்பில் இருக்கவே மாட்டாங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த அஞ்சு பேர் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒருத்தர் யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். நம்ம எதிரிகள்லையே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, முதன்மையானவங்கன்னு கூட சொல்லலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோபம் தான். அவங்கள மட்டும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அமைதியான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் அவங்கள ஜெயிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம், யாராக இருந்தாலுமே. இப்போ நானே உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன், ஆனால் சடனாக யாருக்குமே எந்த நேரத்தில் எப்போ கோபம் வரும்னே தெரியாத அளவுக்கு நமக்கு கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் வந்த பிறகு திருப்பி ரொம்ப நேரம் கழித்து நம்ம அந்த விஷயத்தை யோசிக்கும்போது, சரி இதுக்கா கோவப்பட்டோம், இதுக்கா இவ்வளோ தூரம் கத்தணும், கொஞ்சம் அமைதியாக போயிருக்கலாமோ, ரொம்ப அதிகமாக தான் நம்ம கோபமாக கத்திட்டோமோ அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். வேப்பம் பூவிலும் சின்னதாக ஒரு தேன் துளி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒருத்தர் கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, டக்குன்னு அவர் மேலே நம்ம கோபப்பட்டு நம்ம கத்திடுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு செகண்டு அவங்க நமக்கு ஏதாவது செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தையோ இல்லை அவங்க நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தையோ அவங்க நம்ம அதை யோசிச்சும் போது அவங்கள்ட்ட இருந்து அந்த கோபம் அவங்க மேலே படுறது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணுவோம். அதையும் தாண்டி அவங்க மேலே அதிகப்படியான கோபம் உங்களுக்கு வருதா, அந்த செகண்டே கடவுளே நான் இப்போ ஒரு அரை மணி நேரம் மௌன விரதமாக இருக்கேன் அப்படின்னு மட்டும் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நான் ஏன் கடவுளை சொல்கிறேன்னா, கடவுள்கிட்ட நம்ம அதை சொல்லிட்டோம் அப்படின்னா அதை நம்ம செஞ்சுருவோம். ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர் அவங்க நம்மளை திருப்பி என்ன பேசினாலும் கம்முன்னு காதில் வாங்கிட்டு வாங்காத மாதிரி நீங்கள் போயிருங்க. நமக்கு அந்த கோபம், நான் தான் சாமிக்கிட்ட சொல்லிட்டோம்ல அரை மணி நேரம் நம்ம மௌன விரதம்னு, கம்முன்னு ஆயிடுவோம். நமக்கு கோபம் அதிகமாக வர வாய்ப்பே இருக்காது. இன்னொன்று, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், எவ்வளோ நேரம் திட்டுவாங்க? கொஞ்ச நேரம் அந்த கவுண்ட் டவுனை யோசிச்சுக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷம், கால் மணி நேரம், இருபது நிமிஷம், அப்புறம் அவங்களே டயர்டாகிட்டு பேசுகிறத விட்டுருவாங்க. அந்த கவுண்ட் டவுனை நம்ம கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே நமக்கு கோபம் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மளோட ரெண்டாவது எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமை. போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். உண்மைதான். போட்டி அப்படிங்கிறது நம்ம அவங்கள விட நல்லா வந்துடணும், அவங்கள விட நிறைய மார்க் எடுக்கணும், அவங்கள விட லைஃப்பில் நல்லா வாழணும் அப்படிங்கிறது போட்டி. பட் பொறாமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐயோ அவங்க மட்டும் இப்படி இருக்காங்களே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு நினைக்க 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 நம்ம நம்ம லைஃப்பில் வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகளோ வழிகளோ நம்மளால் ஏற்படுத்திக்கவே முடியாது. அது எப்படி நம்ம வாழலாம்ங்கிறத யோசிக்க கூட நமக்கு முடியாது. ஏன்னா காலத்துக்கு நம்ம அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கு தானே அது எதுக்காக அந்த பொறாமை?
இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக லைஃப்பை கொண்டு போகலாம். நமக்கு கீழே இன்னும் எத்தனையோ பேர் இதை விட அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களேன்னு நினச்சி அந்த பொறாமை எண்ணத்தை விட்டுட்டு நம்ம நம்ம லைஃப்பை எப்படி பெஸ்ட் பெர்ஃபெக்டாக கொண்டு போகணும், இதை விட பெஸ்ட்டாக எந்த வழியிலலாம் கொண்டுட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டி மனப்பான்மை கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். பொறாமை இல்லாமல் அந்த எதிரியை வென்றுட்டோம் அப்படின்னாலும் லைஃப்பில் நம்ம ஜெயிச்சிடலாம். மூணாவது எதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசை. ஆசை இருக்கலாம், கண்டிப்பாக ஆசை எல்லாருக்குமே இருக்கணும். படிக்கிறவங்களா இருந்தால் நம்ம நிறைய படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும். வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கை நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நம்ம சொத்து சேர்க்கணும், வீடு கட்டணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசை கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கணும். ஏன்னா அந்த ஆசை அந்த குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மளால் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு ஆசையும் குறிக்கோளும் இல்லை அப்படின்னா நம்ம லைஃப் லைஃப் வாழ்ந்ததுக்கான அர்த்தமே இல்லை. ஆனால் பேராசை அப்படிங்கிறது அகலக்கால் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்ம விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. விரல் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வீங்கினால் மட்டும்தான் நல்லது. அதையும் தாண்டி அதிகமாக வீங்குச்சு அப்படிங்கும்போது அப்படி அகலக்கால் வச்சு நம்ம பேராசைப்பட்டு பெருநஷ்டப்படுறதுக்கு ஆசையோடு நம்ம லைஃப்பை கொண்டுட்டு போகணுமே தவிர பேராசை இருக்கக்கூடாது. இந்த எதிரியவும் நம்ம வந்து ஜெயிக்கணும். நாலாவதாக சொல்லணும் அப்படின்னா என்ன கேட்டால் சோம்பேறித்தனம். அவங்கள மட்டும் நம்ம ஒழிச்சு கட்டிட்டோன்னு வைங்களேன், அப்பப்பா கிடைக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது எட்டு மணி நேரம் நம்ம நல்லா நைட்டு தூங்கணும். மீதம் இருக்கிற கிட்டத்தட்ட பதினாறு பதினாலு மணி நேரமும் நம்ம எப்படியெல்லாம் நம்ம லைஃபுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம தேவைக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம், சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து நம்மளோட வேலைகளையும் தேவைகளையும் நம்ம நிவர்த்தி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு கணக்கு போட்டு டைம் டேபிள் போட்டு, படிக்கிறவங்க எப்படி இந்த time half an hour science period, half an hour them Tamil பீரியடுன்னு time table போட்டு நம்ம படித்தோமோ அந்த மாதிரி நம்மளோட வேலைகளாக இருக்கட்டும், நம்மளோட தொழிலாக இருக்கட்டும், அதையும் நம்ம டைம் டேபிள் போட்டு நம்மளோட நேரங்களை நம்ம செலவு பண்ணணும். அப்படிங்கும்போது சோம்பேறித்தனத்துக்கு அந்த இடத்துல இடமே இல்லை, அவங்களையும் நம்ம ஜெயிச்சிடலாம். அஞ்சாவதாக லாஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்மம், வஞ்சகம். நம்ம மனசில் என்ன தான் நம்ம பெர்ஃபெக்டாக நல்லவங்களாக இருந்தாலும் ஏதாவது அடி மனசில் ஒரு சின்னதாக ஒரு அழுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு மாதிரி குறுகுறுப்பாகவே இருக்கும். நிம்மதியான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க, லேப் கம்ப்யூட்டர் எடுத்துக்கோங்க. அதிகமாக ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணிடுவோம், டெலீட் பண்ணிவிட்டு டஸ்ட்பின்லேயும் போயிட்டு அதை டெலீட் பண்ணிடுவோம். அந்த சிஸ்டம் வந்து ஹேங் ஆகாமல் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம மனசில் வஞ்சகத்தையும் அழுக்கு எண்ணத்தையும் நினச்சி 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 அதையே இருமாப்பு பிடிச்ச மாதிரி யோசித்து யோசித்து அன்னைக்கு அதை செஞ்சாங்க, அன்னைக்கு அதை சொன்னாங்க, அவங்க அதை பேசினாங்க அப்படின்னு நம்ம மனசில் வச்சு வச்சு நம்மளை நாமே அழுத்தி நம்ம லைஃப்பை கொண்டுட்டே போயிட்டுருக்கும்போது அது நமக்கு ஒரு தீராத ஒரு நோயை கூட உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த வன்மத்தையும் அந்த வஞ்சக எண்ணத்தையும் நம்ம விட்டுட்டு அவங்களையும் ஜெயித்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் சூப்பராக இருக்கும்.
நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தையும் கேட்டதுக்கு பிறகு இதெல்லாம் எங்களுக்கு இல்லை, இது ஏன் இது இதெல்லாம் எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை இதில் ஒன்று எனக்கு இருக்குது, எனக்கு அந்த விஷயத்தை நான் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்த்துருங்க. இது ஒரு வீடியோவா, இதை இவங்க சொல்லி தான் நம்ம கேட்கணுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் யார் எப்போ எதை சொன்னாலும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு அதை கொண்டுட்டு போகிறது நல்லது தான். இந்த அஞ்சு விஷயமும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நானுமே ஃபாலோ பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது தான். எப்போயாவது நானும் கோவப்படுவேன், எப்போயாவது என்ன அறியாமல் யாரையாவது பொறாமப்பட்டிருப்பேன். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் எனக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் என்னை கேட்டால் ஒவ்வொரு நாளும் காலையில் நம்ம எந்திரிக்கும் போது நூற்றுக்கு நூறு சதவீதம் இன்றைக்கி ஃபுல்லாக கோவப்படக்கூடாது, யாரையும் நினச்சி தேவையில்லாமல் பொறாமப்படக்கூடாது, நம்ம அகலக்கால் விரிக்கிற மாதிரி பேராசைப்படக்கூடாது, இன்றைக்கி உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கணும், சோம்பேறித்தனம் படக்கூடாது, யாரையும் நினச்சி வன்மமோ வஞ்சகமோ மனசில் இருக்கக்கூடாது அப்படின்னு நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாள் காலையிலையும் நினச்சி நம்ம எந்திரிக்கும் போது இதை ஒரு வாசகமாக நம்ம அதை சொல்லும்போது நம்ம எதிரி இவங்க தான், இவங்களை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக இதை ஜெயிச்சு அந்த லைஃப் முடிஞ்சு அந்த அன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உண்மையாகவே அன்னைக்கு ஒரு முழுமையான ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம நாளை நாளை கழிச்சுங்கிறது நான் பேச விரும்பலை. இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்திரிக்கிறதுலேருந்து தூங்குற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அமைதியான ஒரு லைஃப் கண்டிப்பாக வாழலாம். நம்ம எவ்வளோ சொத்து சுகம் சேர்த்து வச்சாலும் அதை ச திருப்திகரமாக அன்றைக்கி ஒரு நாள் பொழுது நமக்கு போச்சு அப்படின்னா அதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் நான் ஃபாலோ பண்ணுற இந்த அஞ்சு விஷயத்தையும் உங்களுக்கும் அதை சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சதுனால இதை ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.